பொதுவாக நாம கடவுள்கிட்ட போய் எனக்கு நல்ல வேலை கொடு, ஒரு பெரிய வீடு கொடு, கார் கொடு, வசதி கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு எதையாவது கொடு கொடுன்னு தான் சாமி கும்பிட்றோமே தவிர, எனக்கு இதெல்லாம் நீ கொடுத்துருக்க, இதனால நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது நாம சொல்லியிருக்கிறோமா? நிச்சயமா இல்லைங்க. அப்படி நாம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் நமக்கு நிறைய கொடுத்துருக்கிறாரு. ஆனா ஒரு சில விஷயங்களை அவர் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டா நம்மளுடைய நிலைமை என்னவாகும் அப்படிங்கிறத ஒரு சின்ன உரையாடல் மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை ஒரு பக்தன் போய் தன்னுடைய இறைவன் கிட்ட கேட்குறான், நான் இழந்ததையெல்லாம் எனக்கு திருப்பித்தா அப்படின்னு கேட்குறான். எதையெல்லாம் இழந்த அப்படின்னு இறைவன் கேட்க, நிறைய இழந்திருக்கேன், இதுல கணக்கென்ன, நான் இழந்ததெல்லாம் எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறான். உடனே கடவுள், பரவாயில்ல பரவாயில்ல, நீ சொல்லு, நீ என்னெல்லாம் இழந்துட்ட அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பக்தன் சொல்றான், கால மாற்றத்தால என்னுடைய இளமை, அழகு, வயது, இப்படி உடல் நலம் அப்படின்னு என்னென்னத்தையும் நான் இழந்துட்டேன். இப்படி நான் இழந்த அத்தனையும் எனக்கு நீ திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறான். உடனே இறைவன் அழகா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சரி, கல்வி கற்றதுனால அறியாமையை இழந்துட்ட, உழைப்பின் பலனால வறுமையை இழந்த, உறவுகள் கிடைச்சதுனால தனிமையை இழந்த, நல்ல பண்புகளால எதிரியை இழந்த, இது போல சொல்றதுக்கு இன்னும் நிறைய இருக்குப்பா, அத்தனையையும் நான் உனக்கு திருப்பி தரவா அப்படின்னு கேட்டான் பாருங்க. உடனே அந்த பக்தன் திகைச்சு போயிட்டான். ஆமாங்க, வாழ்க்கையினுடைய மறுபக்கம் அப்படிங்கிறத நாம கண்டிப்பா உணர்ந்தே ஆகணும். வாழ்க்கை பயணத்துல இழக்கிறது கூட நன்மைக்குத்தான். இப்படிதாங்க இறைவன் நமக்கு எவ்வளவோ கொடுத்திருக்க, ஆனா நம்ம இழந்ததை பத்தி மட்டும்தான் யோசிப்போம். கொடுத்ததை பத்தி கொஞ்சம் நேரம் கூட நாம யோசிச்சே பார்க்க மாட்டோம். இப்போ இழந்தது எதுவா இருந்தாலும் அது நம்மளுடைய நன்மைக்கு தான் அப்படின்னு நாம நினைச்சுக்கணும். அதுவும் படைத்தவன் துணை இருக்கையில். கடவுளினுடைய துணை எப்பொழுதும் நமக்கு இருக்கும். இதை கொடு அதை கொடுன்னு நாம கடவுள்கிட்ட எதையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நமக்கு எதை கொடுக்கணும்னு எதை கொடுக்க கூடாதுன்னு கண்டிப்பா கடவுளுக்கு தெரியும்.